இப்போ இங்கெல்லாம் மீன் வறுக்கிறாங்களா?
அண்ணே இறங்கும் போது ஒரு ஆள் முன்னாடி நின்று வீடியோ எடுங்க, எல்லாரும் இறங்குறத மட்டும் ஒரு வீடியோ வீடியோ எடுத்துக்குவோம் ஸ்லோ மோஷன்ல.
பள்ளி பகுதி
ஸ்கூலு ஸ்கூல் இருக்கா?
கடையெல்லாம்
ஆ ஆரம்பத்துல இருந்து
பழைய பழைய ஸ்கூல்.
இங்க வருவாங்களா படிக்க?
இதுதான் புயல்ல இதானே?
ஏய், சிட்டி சொல்றான்டா.
இல்ல இப்ப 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 இல்லடா.
இப்போ ஒரு சில இங்கே உள்ள பிள்ளைங்க ரெண்டு பேரும் படிக்கிறாங்கன்னா யாரும் அந்த அளவுக்கு இல்லை.
Railway station.
இது எங்க இருக்கு?
ஆ எல்லாம் புயல்ல
ரயில்வே
ஆ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு புயல்.
என்ன தானே?
இதுதான் ரயில்வே ஸ்டேஷன் பார்த்துக்க. ஏய் பெரிய சிட்டி அந்த ஒரு இது மட்டும் தனுஷ்கோடி மட்டும் அழியாம இருந்துன்னு வச்சுக்கோங்க, இன்னும் ராமேஸ்வரம் அந்த அளவுக்கு இருக்காது. இதுதான் பயங்கரமா இருந்தது.
ஆ
சொல்லும் போது நல்லா இருக்கு.
ஆ ஆமா,
இதுதான் தனுஷ்கோடி.
மேல மேல இருக்கு பாரா,
அருமா அருமா இருக்கு.
ஆ ஊரு அருமையா இருக்கு.
இதுதான் தனுஷ்கோடி.
ஆ
இதுக்கு அங்கிட்டு போகிறது தான் அரிச்சல் முனைன்னு சொல்லுவாங்க. அரிச்சல் முனை அந்த ரெண்டு இடம் சேர்ற இடம் இந்தியாவோட லாஸ்ட்.
அரி ஆ அரிச்சல் முனையா?
அதுக்கப்புறம் அங்கிட்டு இலங்கை தான்.
அம்மா டீ குடிப்போமா?
ஆ
ஆ இங்கே இருக்கா?
இங்கே ஜிபே இருக்கா? அது
ஜிபே கேளு, ஜிபே ஒர்க் ஆகுமான்னு கேட்டு இறங்கு.
இந்த வரேன்.
போகும்போது இந்த ரோடு
என்ன சாப்பிடணும்?
ஜிபே ஒர்க் ஆகுமான்னு கேட்டு.
தனுஷ்கோடி வந்துருச்சு, இறங்குவோமா? ஆ ஆ
हाँ भैया, ये हिंद महासागर बंगाल घाटी दोनों जॉइंट इंडिया डेड एंड राम सेतु पॉइंट. थोड़ा आगे जाना तो अठारह किलोमीटर लंका, बीस मिनट जाके आ जाएंगे।
என்ன எதுவுமே புரியல, கொஞ்ச நேரம் இருங்க, போயிட்டு சுத்தி பார்த்துட்டு வந்துடுறோம்.
ठीक है, जल्दी आ जाएंगे।
ஆஹா ஆ ஆ
வேகமா வந்துடுறாடு.
பேக்ல வந்தா இவங்க தனுஷ்கோடி
ஓகே. ஓகே, ஒரு வழியா தனுஷ்கோடி வந்து சேர்ந்துட்டோங்க. என் வாழ்நாள்ல இதெல்லாம் போவோமா நடக்குமா அப்படின்னு நினைச்ச இடத்துல நான் வந்து பார்த்துட்டேன்.
ஃபர்ஸ்ட் டைம்.
நல்லா எடுவேன்
நாலு பக்கம் கடலு, அது நடுவுல நான் படகு.
குடலா இறங்க இல்ல, கடலே குடலு எல்லாம் ஒரே மாதிரி இருக்குல்ல, அதனால சொல்றேன்.
படகுடா.
அங்க போய் நிக்காங்க. இல்ல அங்க போய் டான்ஸ் ஆடுறான். நான் ஏதோ சொல்லிட்டு இருந்தேன், என்னடா வேற லெவல்ல இருக்கு.
ஏ இங்கே
ஆ
அண்ணா எங்கே பாருங்களேன்,
எங்க
ஏய்
இந்த கடை எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா.
எடுக்கலையா
ஏ காசு மூணு காசு
கடை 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 கடை
நீ கொடு.
எடுத்துட்டியா?
வேற இல்லை, அஞ்சு அஞ்சு பாயிண்ட் தான் சார்ஜ் இருக்கு. வேமா வாங்க, புளியாங்க வேமா. கரவலை இழுப்பது எப்படி அப்படி என்று நம்ம போய் இப்ப பார்ப்போம். சுத்திலும் கடல். அண்ணா வாண்ணா, தினேஷ் அண்ணா வாங்க வேமா.
கரவலை இழுக்கிறாங்க. வாங்க அதை போய் பார்ப்போம் டக்குன்னு. சே, இழுக்கையில் வரலான்னு பார்த்தா இழுத்ததுக்கு அப்புறம் வரோம். இவ்வளோ பேர் எல்லாமே மீன். இப்போதான் எடுத்தீங்களா ஐயா? இப்போதான் எடுத்தீங்களா?
அப்புறம் இல்ல அப்பா குமே ஏய் பாவி மறுக்க இலக்கு மறுக்க இலக்கு ஒரு மறுக்க இலக்கு மறுக்க இலக்கு இந்த ஒரு மறுக்க இலக்கு.
இது அந்த ஊசி மீன். ஏ பெரிய பெரிய மீனாக இருக்கு. இங்கே வரு.
மீனை பாரு, ஊசி மீன் பெருசு.
ஆ ஷால இதெல்லாம் எவ் எவ்வளோங்க கிலோ வரும்?
ரொம்ப அடிக்கிறா
இல்லை பொதுவாக வாங்க போனால் ம் அஞ்சாயிரம் ரூபாயா?
பொதுவாக வாங்க போனாவா? பொதுவாக வாங்கினா ஒரு அஞ்சாயிரம்.
எவ்வளோ மீன்? இங்கே பாரு, தம்ப்ளைன் எடுப்பான்.
எடுத்து விட்டாங்கன்னா அந்த மீனை பிடிச்சி
மோனே, இவ்வளோ மீன் பார்த்தது இல்லைல்ல நீனு. இது எப்படியா மருந்து மாட்டோம்? அந்த
ஆ அதான்.
இது ஒட்டிக்குண்டா.